அனைவருக்கும் வணக்கம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து இந்த சமயம் வந்து டெங்கு காய்ச்சல் வர மாதிரியே வந்து இந்த சீசன்ல இப்போ Tvk அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி வந்து இங்கே மக்களுக்கு வந்து ஏதோ பெருசாக ஏதோ ஒன்று பண்ண போகுது, இங்கே உலகத்தை காக்கிறதுக்காக ரட்சகன் எப்படி இயேசுநாதர் வந்து வந்துருவாரு அப்படின்னு எல்லாம் எப்படி நம்பிட்டு இருந்தாங்களோ நம்பிட்டு இருக்காங்களோ, அதே போல இந்த தமிழ்நாட்டை காக்கணும்னா வேற ஆளே இல்லை, vijay தான் அப்படின்றத நம்ம பிள்ளைகள் நம்ம தம்பிகள்லாம் நம்பிட்டு தான் இருக்கிறாங்க. அது போல இருந்த ஒரு தம்பி தான், அதாவது vijay படம் தான் இங்கே எல்லாமே அப்படின்னு இருந்த தம்பி தான் நம்ம தம்பி மார்ட்டின்னு. அந்த எங்க கூட எனக்கு தம்பியா, எங்க அண்ணனுக்கு தம்பியா, இந்த களத்துல வந்து போராளியா அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும். ஐயா அன்னையிலேருந்து நான் சொல்றேன்னா அவன் மீசை முளைக்கிறதுக்கு முன்னாடி என் கூடயே தான் இருக்கிறான், எங்க கூடயே தான் இருக்கிறான். அதனால அந்த தம்பிக்கிட்டே நீ இன்னைக்கு வந்து நாம் தமிழர்ல தான் இருந்துகிட்டு இருக்கிற, நாளைக்கு என்ன நடக்க போகுது, இல்லை Tvk தான் இங்கே வந்து எல்லாத்துக்கும் ஒரே தீர்வா அப்படிங்கிறத கேட்கறதுக்காக தான் நம்ம வந்து பேச போறோம். தம்பி வணக்கம். தம்பி.
வணக்கம்.
சரி தம்பி, இப்போ இவர் விஜயோட கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதுல வந்து ஏற்கனவே நீ ரசிகர் மன்றத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீ வந்து ரொம்ப தீவிரமான ரசிகராக இருந்த. நான் வந்து பின்னாடி சீட்ல உட்காந்துருக்கும் உடனே வந்து முன்னாடி சீட்ல உட்காந்து கொஞ்சம் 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 பேசிக்கிட்டு அந்த அளவு இருந்த பையன் நீ. இன்னைக்கு வந்து நீ அங்க போகாம அண்ணன் கூட, சீமான் அண்ணன் கூட, நாம் தமிழர் கட்சி கூட இருக்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன?
காரணங்கள் நிறைய இருக்குண்ணே. நீங்க சொன்ன மாதிரி ஆரம்பத்துலேருந்து அதிகப்படியா ரசிச்ச ஒரு திரையில ரசிச்ச ஒரு நடிகர்னா vijay தான். ரசிச்சதுங்கிறத தாண்டி அண்ணனை எப்படி வந்து இப்போ சீமான் அண்ணன் அண்ணன்னு ஒரு உரிமையோட நம்ம வந்து என்னை பொறுத்தளவு நம்ம பார்த்தனோ எந்த அளவுக்கு, அதாவது நம்ம வீட்டில் ஒரு ஆள், குடும்பத்துல ஒரு ஆளுங்கிற மாதிரி எப்படி பார்த்தனோ அதே மாதிரிதான் வந்து திரையில விஜயை பார்த்தேன். ஏன்னா நமக்கு அண்ணனுமே ஆரம்ப கட்டத்து, ஏன்னா நம்ம நீங்க சொன்ன மாதிரி முன்னாடிலேருந்து நம்ம அண்ணனோட பயணிக்கிறோம், நாம் தமிழ்லேயே இருக்கோம். அதே காலகட்டத்தில் திரையில வந்து நம்ம வந்து விஜயை ரசிக்கிறதுக்கான காரணங்கள் என்னன்னா, ஆரம்பத்துலேருந்து அண்ணன் சொன்னதா இருக்கட்டும், அவர் வந்து விஜய்க்கு வந்து எங்க ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போதா இருக்கட்டும், அண்ணன் வந்து அந்த இடத்துல விஜய்க்கு வந்து இதா இருந்து ஆதரவு குரல் கொடுத்தது, இதெல்லாம் இருக்கும்போது அண்ணனுக்கு என்ன மனநிலை இருந்துச்சோ தம்பி தம்பின்னு, அதே மாதிரிதான் நமக்குமே ஒரு அண்ணன் அண்ணன் அண்ணங்கிற ஒரு மனநிலை தான் நமக்கு இருந்துச்சு.
நமக்கு இருந்தது
ஏன்னா இதுக்கு முன்னாடி சில பேட்டிகள்ல vijay பேசும்போதெல்லாம் கூட தமிழர்கள் சார்ந்த அரசியல், அதுக்கு வந்து நான் வந்து எதிர்காலத்துல, அதாவது அரசியல் பத்தின கேள்விகளை இது வந்து கடந்த உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஒரு 8-10 வருடங்களுக்கு முன்னாடி கேட்கும் போது கேள்வி கேட்கும் போது அவர் சொன்னது தமிழர்கள் சார்ந்து உள்ள அரசியலை யாருக்குன்னா அதுக்கு வந்து நாங்கள் ஆதரவா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தார். இந்த வார்த்தைகள்லாம் கேட்கும் போது ஒருவேளை அரசியலுக்கு வந்தா vijay வந்தா கண்டிப்பா தமிழ் தேசியம் பக்கம் தான் நிற்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, ஒரு ஆணித்தரமான நம்பிக்கை இருந்துச்சு. அது ஒண்ணு. அதே ஒரு கட்டத்துல 2017 நினைக்கிறேன் முகநூல்ல நான் ஒரு பதிவு கூட வச்சிருந்தேன். என்ன அப்படின்னா, எதிர்காலத்துல vijay அரசியலுக்கு வராரு அப்படின்னா அப்பயும் தீவிர ரசிகராக தான் இருக்கும். தீவிர ரசிகரா இருக்கும் போது நான் வச்ச பதிவு என்னன்னா, ஏன்னா இங்க அரசியல் பட்டிருக்கோம் நாம் தமிழர்ல அப்படிங்கும் போது எனக்கு அந்த புரிதல்ல நான் வச்சிருந்த பதிவு. எதிர்காலத்துல vijay அரசியலுக்கு வராருன்னா ஒருவேளை தமிழ் தேசியம் ஒரு தமிழ் தேசியத்துக்கு ஆதரவா வந்தாருன்னா அவர் வந்து இங்க வந்து நிலைச்சு நிக்கலாம், இல்லைன்னா தடம் தெரியாம போவாரு அப்படிங்கிறத 2017 நமக்கு வந்து அந்த அரசியல் சார்ந்த ஒரு புரிதலை கொடுத்தது இந்த தமிழ் தேசிய அரசியல் அண்ணன் தான். அது நம்ம எதிர்காலத்துல அடுத்தடுத்து நகர்வுகள்ல இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப ஆரம்பிச்சிருக்காரு. இப்பயுமே நம்ம எதிர்பார்த்தது முதல் மாநாடு விக்கிரவாண்டியில நடக்கும் போது முதல் கொண்டு நம்ம வந்து எப்படி கவனிச்சுட்டு இருந்தோம், எப்படி உத்து கவனிச்சோம்னா அவர் வந்து என்ன சொல்ல போறாரு, எப்படி இருந்தாலும் வலு சேர்க்கிற மாதிரி நமக்கு வருவாரு, தமிழ் தேசியத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரி வருவாரு. ஏன்னா எல்லாருக்குமே மாற்றம் எங்கேருந்து தேவைப்படுதுன்னா திராவிடத்திட்ட இருந்து தேவைப்படுது. 50-60 ஆண்டு காலமா அதிமுக அதிமுக ஆண்டுட்டாங்க அப்படிங்கும்போது அவங்கள்ட்ட இருந்து மாற்றம் தான் இப்ப மாற்று பத்தி பேசுறோம் எல்லாரும். அப்ப மாற்றம்னு அண்ணன் 15 வருஷமா இங்க வந்து தமிழ் தேசியம் தான் மாற்றுன்னு வலுவா ஒரு அடித்தளத்தை போட்டு வச்சிருக்காருங்கும் போது அந்த புரிதல் இருக்கும் இவருக்கு. அரசியல் எப்படின்னு தெரியாம இருக்காது, பாக்குறாரு இல்லையா, அதனால பார்த்துருப்பாரு கொண்டிருப்பாருன்னு நம்மளும் என்னன்னா ஒரு நம்பணும்
இந்த மெர்சல் படத்தை டைலாக் எல்லாம் பார்த்துட்டு
அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அண்ணா தரையில பேசுனது எல்லாத்தையும் திரையில எடுத்து பேசுனதெல்லாம் வந்து பார்க்கும் போது முழுக்க வந்து இவருமே நமக்கு தமிழ் தேசியத்துக்கு ஒரு வலுவான நமக்கு வலு சேர்க்கிற மாதிரி வருவாரு அப்படிங்கிற ஒரு கலை யதார்த்தத்தோட. ஏன்னா ரசிகர் பட்டாளம் அதிகமா இருக்கு, அதை சரியா பயன்படுத்தி சரியா அவங்கள வந்து நெறிமுறைப்படுத்தி தமிழ் தேசியம் கொண்டு வருவாருன்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த விக்கிரவாண்டி மாநாட்டுல பேசும்போதுதான் வந்து எந்த அளவுக்கு வந்து நேசிச்சு நின்னமோ அது வந்து நேருக்கு நேரா எப்படி சொல்றது, அத இப்ப நம்ம இன்னும் ஒரு இதா சொல்லணும்னா இந்த ஒரு காதல்லே சொல்லணும்னா எந்த அளவுக்கு காதலிக்கிறோமோ அதுல வந்து ஒரு சண்டையோ ஒரு எதிர்ப்போ ஆயிடுச்சுன்னா எந்த அளவுக்கு கத்தி மாதிரி திரும்பி நிற்பாங்களோ அந்த மாதிரி vijayக்கு எதிராக கத்தி மாதிரி.
இல்ல நீ படங்கிறதுனால சொல்றேன், டார்லிங்னு ஒரு படம் பார்த்தியா இல்லையா?
ஆமாண்ணா,
அதுல ஜிவி பிரகாஷ் வந்து அந்த பொண்ணை ரொம்ப நேசிப்பான். ஆனா கடைசியில அந்த பொண்ணு வந்து விலை மாதுவா வெளியில வருவா. அதை பார்த்துட்டு வந்து நொந்து போயிடுவான். இன்னைக்கு உங்களுக்குலாம் அது போல நிலைமை தானே இருக்குது.
அது இல்ல உண்மையிலேயே வந்து இந்த புரிதல் உள்ள எல்லாருக்குமே அந்த மாதிரி மாநில இந்த மாதிரி ஒரு ஆலயம், அதாவது அந்த ஒரு மாநாடு, அதுக்கப்புறம் அவரோட செயல்பாடு, ஒவ்வொரு பிரச்சார கூட்டத்திலையும் அவர் பேசுறது அதெல்லாம் பார்க்க வாசிக்கிறார்ல, அதான் தப்பா சொல்றேன், அதை அவருக்கு எழுதி கொடுத்ததை வாசிக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் அவர் வந்து இன்னமுமே அவர் தனிப்பட்டு செயல்படல, எப்படி திரையில இயக்கப்பட்டாரோ அதே மாதிரி இங்கேயும் இயக்கப்பட்டு இருக்காருங்கிறது தான் பெரிய ஏமாற்றம்.
இங்க பேசுறாரா என்ன?
அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விக்கிரவாண்டி அந்த முதல் மாநாட்டுல அவர் சொன்னது எனக்கு தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள்னாரு பாருங்க.
அந்த வார்த்தையோட முடிஞ்சு போச்சு.
அப்பயே உங்களுக்கு தெரியுது. ஏன்னா ஏன் அவங்களுக்கு வந்து தமிழ் தேசம்னும் என்னன்னு தெரியல, திராவிடம்னாலும் என்னன்னு தெரியல. அதனால தான் அந்த வார்த்தை வந்திருக்குல்ல உனக்கு.
அதுலயே அந்த அந்த ஒரு அந்த மாநாட்டுல பேசினதுலயே தெரிஞ்சு போச்சு இவர் வந்து புரிதலோட வரல, முழுக்க முழுக்க இவருக்கு வந்து அவருக்கு பக்கத்துல இருக்க ஆட்கள், பின்னாடி இருக்க ஆட்கள் எழுதி கொடுக்குற அந்த அந்த எப்படி வந்து சினிமால அந்த ஸ்கிரிப்ட் அப்படின்னு அந்த ஸ்கிரிப்டை வாசிச்சு வந்தாரோ அதுல இருந்து இன்னும் அவர் வெளில வரல, அதே தான் இப்பயும் தொடர்ந்துட்டு இருக்காருங்கிறது அப்பயே தெரியும். அது இல்லாம பெரிய முரண்பாடு என்னன்னா, தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள் சொன்னார் பாருங்க, அந்த இடம் தான் பெரிய இடி மாதிரி. அதை வந்து எப்படி அது எந்த விதத்துல இருந்து ஏத்துக்கிறது? இது வந்து புதுசா அரசியல் தெரியாம வெளியில இருந்து சும்மா சினிமா பார்த்துட்டு வர அந்த ரசிகர்களுக்கு இது புரிய போறது கிடையாது, என்ன சொன்னாரு எதுக்கு என்னன்னு தெரியும். ஆனா நம்ம இவ்வளவு நாள் இங்க அரசியல் பட்டிருக்கோம், நம்ம வந்து அதை கவனிக்கும் போது எந்த விதத்துல நேர திராவிடம்னு ஒரு கொள்கையும் கிடையாது, சித்தாந்தமும் கிடையாது. அது வந்து தமிழர் அல்லாதவர் வந்து இங்க ஆள்றதுக்காக கட்டமைக்கப்பட்ட ஒரு சூழ்ச்சின்னு சொல்லலாம். அந்த மாதிரி நம்ம வந்து புரிஞ்சு தெளிஞ்சு நம்ம அரசியல் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த திராவிடம் ஒரு கண்ணு, தமிழ் தேசியம் ஒரு கண்ணு, இது எதுவுமே இருக்கக்கூடாது, தமிழ் தேசியம் தான் இங்க தமிழர்களுக்கான அரசியல்னு சொல்லி அந்த புரிதல்ல இவ்வளவு நம்ம இவ்வளவு நாள் நீண்ட காலம் பயணிச்சு அதுக்கான ஒரு கூட்டத்தை உருவாக்கி அதுக்கான தேர்தல் அரசியலையும் பயணிச்சு அதுக்கான ஒரு வாக்கு வங்கியும் பெற்று இந்த மாதிரி நம்ம பயணிச்சுட்டு இருக்கும் போது அதுக்கு ஒரு நம்பிக்கையா வருவாருன்னு பார்க்கும்போது அதை வந்து இடையில வந்து எப்படி சொல்றது, யார்
படிகள் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, தடைகள் இருக்கிறதங்கிறதா இங்க பிரச்சனை
அப்படின்னு அண்ணன் சொல்ற மாதிரி தடைக்கல்லா இருந்தாலும் பரவாயில்ல, தரித்திரிய கல்லா இருக்கேங்கிறது தான் எனக்கு பெரிய இதா இருக்கு. இது எதிர்பார்க்கவே இல்லை. இது
இல்ல. இப்போ வந்து நம்ம கூட இல்லைங்கிறதா உங்களுக்கு பிரச்சனையா?
நம்ம கூட இருக்கணுங்கிறது இல்ல.
ம்.
இப்ப வந்து நம்மளோட கொள்கையே பேசி தமிழ் தேசியத்தையே பேசி நான் தனியா என்னோட இதை வந்து நான் நிரூபிக்கிறேன், எனக்கான கூட்டத்தை நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு வந்திருந்தா கூட நம்ம வந்து யாருமே அவர் வந்து விமர்சிக்க போறதே கிடையாது.
ம். ஏதோ ஒரு கொள்கையோட வந்திருந்தா பரவாயில்ல.
வந்துருது ஒண்ணு அதை நீங்க இப்ப சொன்னதுதான். ஒண்ணு திராவிட கொள்கை, நான் வந்து பெரியாரை தூக்கி பிடிக்கிறேன், அங்கிட்டு நின்னா சரிங்களா, இல்ல தமிழ் தேசியம், இவங்கதான் இவ்வளவு நாள் திராவிட திராவிடன்னு சொல்லி ஏமாத்திட்டாங்க, அதனால வந்து தமிழ் தேசியம் தான் இங்க தமிழர்களுக்கானது அப்படின்னு நின்றுருந்தா, ஏதோ ஒரு பக்கம் நின்றுருந்தா நம்ம வந்து இதை விமர்சிக்க போறதே கிடையாது. எப்படின்னா திராவிட பக்கத்துல நின்னாலும் சரி, 10ஓட 11 இன்னொரு திராவிட கட்சி வந்திருக்கு, சரி உன்னோட அதை நீங்க பாருங்கப்பா, திராவிட கட்சினா சொல்லிட்டீங்களே, திராவிட கட்சினா அவங்க அதோட நீட்சியா தான் நீங்க இருக்க போறீங்க அப்படிங்கும் போது நம்ம தொடர்ந்து இது பண்றதுல பிரச்சனை. ரெண்டுமே ஒண்ணுதானு ஐயா மணியரசன் ஐயா குறிப்பிட்டது மாதிரி கருவாட்டு சாம்பார் மாதிரி திராவிடமும் தமிழ் தேசியம் ஒண்ணுங்கிறத வந்து அதை நிரூபிக்கிற மாதிரி பண்ணதுதான் வந்து நமக்கு முதல் இது. அதை நான் ரொம்ப இது என்னடா இது மாதிரி இருக்கேன்னு சொல்லி எதிர்பார்த்து பார்த்துட்டு இருக்கும்போது இது மாதிரி இருக்கும்போது பார்த்துட்டு அக்டோபர் 27 பேசுறாரு அண்ணன், சரியா சீமான் அண்ணன் அதுக்கான இதை கொடுத்து தெளிவு கொடுக்குற மாதிரியான ஒரு பதிலடியை கொடுத்தாரு. அண்ணன் சொன்னதுதான். நான் என்ன இப்பயும் வந்து என்னன்னா நமக்கு எது வந்து திரும்ப திரும்ப இங்க வந்து நிரூபணம் ஆயிட்டே இருக்குன்னா உண்மையிலே அண்ணன் தீர்க்கதரிசிங்கிறது தான். அண்ணன் வந்து திரும்ப திரும்ப குறிப்பிட்டது அன்னைக்கு மாநாட்டுக்கு முத கொண்டு அண்ணன் மாநாடு காலையில பேசினது. நான் ஏற்கனவே தம்பிட்ட சொல்லியிருக்கேன், அரசியலுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இது வந்து ஒரு முதலைகளும் பாம்புகளும் நிறைந்த ஒரு இது சொல்லலாம். இதுல வந்து பார்த்து வேலை பார்க்கணும். இதெல்லாம் ஒரு அக்கறையில சொன்னது. அதை வந்து அதோட அர்த்தமும் புரியல, அது எதுக்காக சொன்னார்னு புரியல. இப்ப கடைசியில பிஜேபிங்கிற முதலைட்ட வாயில போய் விழுந்த மாதிரி விழுந்தாச்சுல.
சரி, இப்போ என்னோட பார்வையில அவர் எப்படி இருந்தாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து ஒரு ஆஃப்னட் யாராவது ஒருத்தவங்க வேணும்னா அதுக்கு வந்து ஒரு ஆளா நிப்பாட்டணும், அதுக்காக தான் வந்து vijay உண்டாக்குனாங்கன்னு தான் நான் நினைச்சேன். திமுக தான் இவரை வந்து உண்டாக்கி கொண்டாந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஆனா இப்போ பார்க்கும்போது உனக்கு நம்ம இப்போ இடையில கூட நம்ம பேசிட்டு இருந்தோம்ல, இப்போ உனக்கு அவரோட அரசியல் இன்னைக்கு இருக்கிற நிலையில உனக்கு என்ன தோணுது?
எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நீங்க சொன்ன ஒரு பார்வை தான் எனக்கு தனிப்பட்ட என்னோட பார்வையும் அப்படிதான் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இப்போ அதிகப்படியா வந்து இளைஞர்களா இருக்கட்டும், நம்ம ஏன்னா வந்து கடந்த கால வரலாறு என்னன்னா, பாராளுமன்ற கடைசியா நடந்த பாராளுமன்ற தேர்தலில் 8% மேல வாங்கி அங்கீகாரம் ஆயிடுச்சு நாம் தமிழர் கட்சி. பாராளுமன்ற தேர்தலுங்கிறது பிரதமரை முடிவு பண்ற ஒரு தேர்தல். அந்த தேர்தலில் வெறும் 15 நாளைக்கு முன்னாடி தான் நமக்கு சின்னமே கிடைக்குது. நமக்கு ஊடக வெளிச்சம் இல்லை. இவ்வளவையும் தாண்டி 37 லட்சம் வாக்கு விழுந்திருக்கு அப்படின்னா, இதை வந்து யாரு கவனிக்கிறாங்களோ இல்லையோ, இதோட வளர்ச்சியும் இதோட அடுத்த கட்டமும் வந்து நாம் தமிழருக்கே புரியுதோ இல்லையோ, திமுக அதிமுக இது அடி கலங்குது. ஏன்னா இது எங்க போய் நிற்கும்? வெறும் பாராளுமன்றத்துக்கு பிரதமருக்கும் இந்த இதுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனா அந்த பாராளுமன்ற தேர்தலே நீ 37 லட்சம் வாக்கு வாங்குற அப்படின்னா, சட்டமன்ற தேர்தலில் உன்னோட வாக்கு எங்க போய் நிற்கும் அப்படிங்கிற பயம் வந்து யாருக்கு இருக்குன்னா, திராவிட கட்சிக்கு தேசிய கட்சிக்கும் இருக்கு. அவங்க இதை இவ்வளவு நாள் பார்த்துட்டு வராங்க இல்லையா, அதனால அந்த அரசியல் புரிதல் அவங்களுக்கு இருக்கு. இதுல என்னன்னா, இந்த விஷயத்த இது மாதிரி நடைமுறை அடுத்து வரப்போகுதுங்கிறத தடுக்கிறதுக்கு இறக்கிவிடப்பட்ட ஆளாதான் வந்து vijay வந்து அதுக்கப்புறம் அவரோட மாநாடு அவர் பேசினதுக்கு அப்புறமா இருக்கட்டும், அவரோட அடுத்தடுத்த நகர்வுகள் வந்து எப்படி தெரியப்படுச்சுன்னா, இவர் கண்டிப்பா வந்து இந்த புதுசா ஒரு மாற்றம் ஒரு கட்சி எழுச்சியா வந்துடக்கூடாது, அதை வந்து மடைமாற்றம் செய்யணும், அதை மழுங்கடிச்சிடணுங்கிறதுக்காக தான் அவர் இறக்கி விடப்பட்டதா இது பண்ணுது. அதுலயுமே யார் இறக்கி விட்டுருப்பா அப்படின்னு பார்க்கும்போது, எப்பயுமே நமக்கு கடந்த கால வரலாறு 50 வருஷத்துல 5 வருஷம் திமுக, அதுக்கு 5 வருஷம் அதிமுக, அதுக்கப்புறம் திமுக, மாத்தி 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 தான் வந்திருக்கு. அப்படிங்கும் போது இப்போ ஆளுங்கட்சி மேல பெரும்பாலும் இப்போ எல்லாருக்குமே வந்து எதிர்ப்பலைகள் எல்லாருக்குமே இருக்கு. எனக்கு ஒரு வாய்ப்பு என்னன்னா, ஸ்டாலின் வந்து வந்துருவாரா அப்படின்னு இருக்கும்போது ஸ்டாலின் வரவே மாட்டாருன்னு ஜோசியம் சொன்னதெல்லாம் கூட இருக்கு. ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகிறதுக்கு தகுதியே இல்லைன்னா இருக்கு. அதையும் மீறி வந்துட்டாரு அப்படின்னு திமுக காரங்க வந்து அவங்க வந்து பெருமையா சொல்லிக்கிறது இல்லை. என்னோட பார்வை என்னன்னா, ஸ்டாலின் ஏன் வந்தாருன்னா வேற ஆள் இல்லை இந்த மக்களுக்கு. என்னன்னா அப்படின்னு நினைச்சாங்க.
அப்படின்னு நினைச்சாங்க.
அது பெருவாரியான மக்கள் வந்து நினைச்சது அதுதான். இதுவே விஜயகாந்த் இப்ப ஆக்டிவா இருந்திருந்தாருன்னா, இன்னும் ஒரு எடுத்துக்காட்டோட சொல்லணும்னா, அதிமுக ஆட்சியில் இருக்கும் போது விஜயகாந்த் வந்து கூட்டணியில இருந்து 40 சீட்ல 25 சீட்டு வென்று எதிர்கட்சியா இருக்கும் போது ஸ்டாலின் எங்க இருந்தாரு, வந்துட்டு போனதும் தெரியாது, எப்படி இருந்தாருன்னு தெரியும். சட்டமன்றத்துல திமுக இருந்த இடம் தெரியாம இருந்துச்சு. அவர் அதுக்கப்புறம் விஜயகாந்த் வந்து அதுக்கப்புறம் ஆக்டிவா இல்ல, அவர் உடல்நிலை மனநிலை பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் இவங்க வந்து வேற ஆட்கள் இல்லை யாருன்னா அப்படிங்கும் போது ஜெயலலிதாவும் இல்ல, கலைஞரும் இல்ல, விஜயகாந்த் வந்தாரு அவரும் இல்ல, சீமான் இப்பதான் வளர்ந்து வர்றாரு அப்படிங்கும் போது இவங்க பெருங்கட்சியா இருக்காங்க போது இவங்க பணபலம் இதெல்லாம் வச்சுதான் அவங்க திரும்பி வந்ததுன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்ப என்னன்னா இந்த பக்கம் போறதை இந்த வளர்ச்சியை தடுத்தரணும், புதுசா ஒரு மாற்றுன்னு நாம் தமிழருக்கு வாக்குகள் போறதை இதுக்கு மேலேயும் தடுக்காம இருந்தோம்னா நமக்கு மிகப்பெரிய ஆபத்து அப்படிங்கிறதுல அதுல வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக களம் இறக்கி விடப்பட்ட ஆள் தான் விஜய்ங்கிறது நமக்கு ஒவ்வொரு நிகழ்வும் நடக்க நடக்க
ஆனா இப்போ நடக்கிறது எப்படி பாக்குற? இப்போ வந்து திருப்பி இல்ல எங்களுக்கு இது வேணாம், சிபிஐ வேணும், அந்த வடிவேல் படத்தை சொல்லுவாங்கல்ல, ஏன்னா இந்த ஏட்டையா வந்து நான் போறேன், அந்த ஏட்டையோட தான் வருங்கிற மாதிரி சொல்றது எப்படி பாக்குற?
இப்பயுமே நமக்கு என்ன சந்தேகம் இருக்குன்னா, இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இப்ப கரூர்ல 40 பேருக்கு மேல இறந்த இது மாதிரி ஒரு சம்பவம். இந்த சம்பவம் இதுவே திமுக ஆளுங்கட்சியா இல்லாம அதிமுக ஆளுங்கட்சியா இருந்து இந்த நேரத்துக்கு ஜெயலலிதா அவர்கள் வந்து முதலமைச்சரா இருந்தாங்க அப்படின்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னா உங்களுக்கு தெரியும்.
ம்.
முடிஞ்ச மறுகணம் மறுநாளே வந்து விஜயை வந்து நேரம் சிறைப்படுத்தி உள்ள வச்சிருக்காங்க.
ஆமா.
எல்லாரும் மேலேயும் நடவடிக்கையா இருக்கு.
ம்.
ஆனா தவெக சார்பா முழுக்க முழுக்க எங்க மேல தப்பு கிடையாதுன்னு பழைய பூரா தூக்கி திமுக ஆளுங்கட்சி மேலதான் வைக்கிறாங்க. ஆளுங்கட்சி மேலேயும் ஆளுங்கட்சியோட காவல்துறை மேலதான் வைக்கிறாங்க. இவ்வளவு தூரம் பண்ணியுமே ஆளுங்கட்சி அமைதியாவே இருக்கு அப்படின்னா நமக்கு ஏற்கனவே இருந்த அந்த சந்தேகங்கள் வலுப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. என்னன்னா இவ அப்ப திமுக தான் இறக்கி விட்டு வேடிக்கை பாக்குது. ஏன்னா தெரியும் இல்லையா இவரு.
மூணாவது ஆள் வேற ஆள் வந்துடக்கூடாது அதுக்காக. இப்ப மூணாவது சீமான் வர்றதோட இப்ப வந்து vijay வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய கொள்கைலாம் இல்லை உனக்கு.
ஆமா வேற. ம் ம்
திடீர்னு நாளைக்கே கூட வந்து அவங்களோட சேர்ந்துடலாம், இந்த பக்கம் சேரலாம். இப்ப கொள்கை எதிரி, அந்த எதிரி, இந்த எதிரினாரு, இப்ப அந்த பக்கம் இந்த பக்கம் தான் நிக்கிறாரு. அதனால அவங்க அந்த வேலையை பார்த்துருக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
வாக்குகளை பிரிச்சு அவங்க தனிப்பெரும்பான்மையா வரதுக்கான ஒரு செயலாதான் அதை பாக்குறேன். ஏன்னா வந்து இது எதிர்ப்பு அலைகள் இருக்கு, எதிர்ப்பு அலைகள் ஒரே பக்கமா போயிடக்கூடாது.
ம்.
இப்ப அதிமுக வந்து கூட்டணி வச்சிருச்சு, வலுவான கூட்டணி வச்சுன்னா திரும்ப நம்ம அதாவது திமுக தோற்கடிக்கப்பட்டு அதிமுக வந்துடக்கூடாது அப்படிங்கும் போது என்ன பண்ணலாம் அப்படிங்கும் போது இங்கேயும் வளர்ந்துடக்கூடாது, சீமானது மூணாவது மாற்றாளா வந்துடக்கூடாது, இதை நம்ம யாரை இறக்கி விட்டா வந்து இது பண்ணலாம் அப்படிங்கும் போது அவங்க தேர்ந்தெடுத்த ஆளு விஜயா வந்து பாக்குறேன்.
ம்.
ஏன்னா விஜய்க்கு வந்து தனிப்பட்டு அந்த அரசியல்ல இறங்கி வேலை பார்க்கறதுக்கான தைரியம் இருக்கிற மாதிரி துளி கூட தெரியல.
ஆமா, வீட்டை விட்டு வெளியில வர்றதுக்கே தைரியம் இல்லை போல இருக்கு.
வீட்டை விட்டு வெளில வரதுக்கான இதுவும் இல்லை. ஒண்ணு, கரூர்ல இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்து ஒரு திருச்சி விமான நிலையத்துக்கு வரத்துக்குள்ளாரையுமே இவருக்கு எல்லா செய்தியும் தெரியுது. அப்பயே 30 பேர் இறந்துட்டாங்கன்னு. அதை வந்து பத்திரிகையாளருக்கு போகும்போது பத்திரிகையாளர் எப்பயுமே சந்திக்க மாட்டாரு. அது ஏன்னா இப்ப எது இருந்தாதான் பேச முடியும். அப்படி எது கேட்டுட்டாங்க போயிடுச்சுன்னா சரி இருக்காதுன்னு அவருக்கு சொல்லப்பட்ட இது. அவருக்கு வந்து இயக்குறவங்க சொன்னது, நீ எந்த எக்காலத்தை முன்னிட்டும் பத்திரிகையாளர் மட்டும் சந்திச்சிடாத, அன்னையோட முடிஞ்சிடும் உனக்கு அப்படின்றது. அதை தாண்டி அவர் கரூருக்கு வராம போனார் இல்லையா, அவர் எந்த அளவுக்கு வந்து அவரோட மனதைரியம் இருக்குங்கிறது அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு.
ம்.
ஏன்னா ஒரு தலைவன் உண்மையிலே அக்கறை இருக்கு அப்படிங்கும் போது இத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவன் யாரா இருந்தாலும் சரி வந்திருப்பாங்க, வந்து பார்த்துட்டு போயிருப்பாங்க. அன்னைக்கு முடியல, மறுநாள் வந்திருக்கலாம், அதுக்கு மறுநாள் வந்திருக்கலாம். எதுவுமே இல்லாம ஒரு 3 நாளா
இது வரைக்கும் அதை பத்தி ஒரு ஃபீல் பண்ண மாதிரி தெரியலையாடா.
ஒரு காணொலி விட்டுருந்தாரு.
ஆ.
அந்த காணொலியில இன்னும் சொல்ல போனா அந்த காணொலி எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் மேலும் மேலும் அவர் பண்ற ஒவ்வொரு நிகழ்வும் நமக்கு வெறுப்பை எங்க தூண்டுதுன்னா, ஒண்ணு ஒண்ணா பண்ண பண்ண பார்த்து பார்த்து இவரையாடா நம்ம போய் வந்து திரையில பார்த்து கொண்டாடணும், திரையோ முதல் நாள் முதல் காட்சின்னு எத்தனை படம். உண்மையா சொல்லணும்னா நான் கல்லூரியிலேருந்து, கல்லூரியா நான் பள்ளிக்கூடம் படிக்கும் போது 10ஆம் வகுப்பு படிக்கும் போது போக்கிரி படம் வந்துச்சு. அந்த படத்துக்கு அவ்வளோ கூட்டத்துலயும் சின்ன பையனா வந்து போய் அதை முதல் நாள் முதல் காட்சி பார்க்கணும்னு அதை வாங்கி டிக்கெட் வாங்கி அது மாதிரி போய் அப்பையிலேருந்தே தொடர்ந்து ரசிச்ச ஒரு நடிகர் தான் இன்ன வரைக்கும் நடிகரா இருக்காருங்கிறது தான் நிதர்சனமா இருக்கு.
இந்த ரோட்டு கடை இந்த தீபாவளி சமயத்துல போடுவாங்கல்ல மாட்டேன்னு, அதுல காசு இருக்காது அப்பாட்ட. உடனே என்ன செய்வாரு, அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு பேண்ட் வாங்கலாம்னு சொல்லி இந்த பிள்ளைங்களை வச்சு போய் வாங்கிடுவாங்க. இது நடக்கிறது ஒவ்வொரு தீபாவளிக்கும் இங்க ரோட்டு கடையெல்லாம் நடக்கும். இப்போ நம்ம தஞ்சாவூர்லேயே நடந்திருக்காது, எனக்கே சில சமயம் நடந்திருக்குது. வாங்கிட்டு போயிட்டு வீட்டுல போய் திறந்து பார்த்தா வெறும் ஓட்டையா இருக்கும். இன்னைக்கு உங்களாம் நினைக்கும் போது எங்களுக்கு அப்படிதான் இருக்கு. நாங்க என்ன நினைச்சிருந்தோம், நான் யாரோட ரசிகர்னு உனக்கு தெரியும். நான் அதுக்கப்புறம் தான் vijay, நான் ரஜினி ரசிகர். அப்ப நான் நினைச்சிட்டு இருந்த போல என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னா, ஏ நம்ம பையன் என்னடா இவ்வளவு மோசமா இருக்கிறாங்க அப்படின்னு. இன்னைக்கு பார்க்க போகும்போது அவங்க எல்லாம் வந்து மிகப்பெரிய மகானா இருக்கிறாங்க இருக்கிறதுலயே. அது எப்படி நான் சொல்றேன்னு தெரியல. அவங்க வந்து விமர்சிக்கிறதுக்காக நான் சொல்லல. நான் நேசிச்ச பயலுங்க நிறைய பேர் இருக்காங்க, ஒன்ன மாதிரி இன்னும் எவ்வளவு பேர் இருக்காங்க.
ம்.
ஆனா சில பேருக்கு வந்து இன்னை வரைக்கும் அந்த இடத்துலதான் இல்லாம எவ்வளவு பேர் நம்ம பாலெல்லாம் இருக்கிறான், அவன்லாம் இப்ப அங்க இல்ல.
ம்.
அவன் மனைவி இப்ப அந்த கட்சியில இருந்துச்சு, இப்ப அதான் அவங்க கட்சியில இல்ல, ரசிகரா இருந்துச்சு, இப்ப அது ரசிகரா இல்ல.
ம்.
நம்ம குடும்பத்துல யாரும் இது இல்லை.
ம்.
இப்ப எல்லாம் அந்த vijay படம் வந்தா போவோம்பாங்க, ரஜினி படத்துக்கு அப்புறம் நாங்களாம் எல்லா படமும் vijay படம் தான் பார்த்தது. ஆனா இன்னைக்கு நம்ம எல்லாம் மாறிட்டோம். இப்போ ஒன்ட்ட கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராமமே மாறுச்சு இல்ல, எந்த கட்சியில இருந்து எங்க மாறுச்சு?
ஆமா, எல்லாம் இதுல இருந்தவங்க மக்கள் இயக்கத்துல ஏற்கனவே இருந்த பசங்க.
அது தெளிவா சொல்லுடா, அப்பதான் தெரியும் உங்களுக்கு.
இது வந்து இவர் இதுக்கு முன்னாடியே நடந்துருச்சு. விக்கிரவாண்டி மாநாடு போட்டிருந்தார் இல்லையா, அதுக்கு முன்னாடியே வந்து நடந்துருச்சு.
இவர் அரசியலுக்கு வர போறங்கிற சமயத்திலேயே
பசங்க வந்துட்டாங்க. அது அது முன்கூட்டியே சொல்லிட்டாரு. இதுல இது ட்விட்டர்ல வந்து முன்னாடியே இது மாதிரி கட்சி தொடங்குறோங்கிறத ட்விட்டர்ல அறிவிச்சது இவர் தான், நம்ம தான் ஆளு. அதுதான் முன்னாடியே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாநாடு இந்த பேச்சுவார்த்தைக்கெல்லாம் போயிட்டு இருக்கும் போது நம்ம பகுதியில் உள்ள பசங்க எல்லாரும் வந்துட்டு இதுக்கு நம்ம இதுல உறுப்பினர்கிட்ட வாங்கி naam tamilar இணைஞ்சாங்க.
என்ன காரணம் சொன்னாங்க?
நம்ம பேசணும், நம்ம என்ன ஏதுன்னு அவங்களோட புரிதலை கேட்டோம்.
எல்லாருக்குமே ஒரு இது என்னன்னா, நம்ம முன்னாடில இருந்து பயணிச்சதுனால என்னன்னா அங்க வந்து ஒரு அரசியல் புரிதல் இருந்துச்சு எல்லார்ட்டையுமே இந்த பசங்கள்ட்ட.
ஆ.
நமக்கு எப்படி நம்ம தெளிவா வந்து திரைனா திரை, அது எப்படி வராருங்கிறத பார்த்துட்டு இருக்கணும். ஆனா அந்த பசங்க என்னன்னா வரத்துக்கு முன்னாடியே அவர் பேசுறதெல்லாம் இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் அவரோட திரையோட இது பண்ணிக்கலாம், தரையில வந்து அண்ணனுக்கு தான் சீமானுக்கு தாங்கிற மாதிரி முடிவுக்கு வந்துட்டாங்க ஆட்கள்.
ம்.
நம்ம யதார்த்தமா பேச போனோம் பசங்கள்ட்ட, இது மாதிரி மாநாடு போடுறாங்கிறாரு, அடுத்து இருக்குன்னு என்னடா என்ன மனநிலையில இருக்கீங்கன்னு கேட்க போனோம். அது பசங்க நமக்கு முன்னாடியே ஆன தெளிவான ஆட்கள் எல்லாமே சொல்லிருச்சுங்க. என்னன்னா அது எப்படின்னா இந்த சினிமாலனா ஓகே, இங்க வந்து ஏற்கனவே 15 வருஷமா போராடிட்டு இருக்கோம், கொண்டுட்டு இருக்கோம், எல்லாரையும் பார்க்குறோம் இல்லையா, இவ்வளோ நாள் அப்புறம் அதுக்கான இது இருக்குல்ல, யார் முன்னாடி வந்திருக்காங்கிறத.
ம்.
அவரு இதே கொள்கையை வச்சுட்டு வந்தாலுமே முன்னுரிமை ஒண்ணு இருக்குல்ல, யார் தமிழ் தேசியத்தை முதல்ல தூக்கி பிடிச்சாங்கன்னு, அந்த இடத்துல அண்ணனுக்கு தானே இது பண்ணணும்.
ம். ஆமா, ஏன்னா நம்ம படையை கட்டி வந்தோம், அவரோட படத்தை வெளியில விடணும்னா கூட அவங்க ரசிகர்கள் இல்லை. அது நீ எந்த அளவு ஒத்துக்குன்னு தெரியல.
ம்.
இந்த கத்தி படத்துல நம்ம ஃபிளெக்ஸ் வச்ச நினப்பு இருக்கு அவனுக்கு. அவங்க யாரும் அந்த அளவுக்குலாம் நிக்க மாட்டாங்க. இப்ப அவங்க அந்த கட்டவுட்லாம் வைக்கிறாங்கல்ல, வைக்கிறதை எடுக்க போனாங்கன்னா எனக்கு போன் வரும்.
ஆ. ஆ.
அதாங்க இப்ப அங்கிருந்து போட்டோ எடுத்து அனுப்ப வேண்டியதானே தம்பி, செய்தி பண்ணிக்கலாம்ங்கும் போது பயப்படுவான்.
ஆ.
நான் நம்ம தம்பி தான், அதுக்கு நான் குறைய சொல்ல. இன்னைக்கு வந்து அறியாமையில உள்ள பிள்ளைங்க தான் அங்க நிக்கிறாங்க. நம்ம வந்து விஜய்ங்கிறத நம்ம வந்து எதிர்த்தோ இல்லை வந்து நம்ம எதிர்க்கிற அளவுக்கு அவர் ஒரு வலிமையான ஆளுங்கிறதெல்லாம் நான் நம்பல.
ம்.
நான் அதனால அவங்கள எதுவும் சொல்ல, என்ன சொல்றது, இந்த நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது யாருமே இல்லாம யாராவது ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்கள நம்ம வந்து அரவணைக்கிறதுக்கு எந்த ஒரு மனநிலையில இருக்குமோ அந்த மனநிலையில நான் இருக்கணும் தவிர எனக்கு vijay மேல எந்த ஒரு கோபமே இல்லை.
ம்.
அதுக்கு இப்படிதான் இருக்கும். ஏன்னா அதோட அந்த உருவகப்படுத்தி கொண்டு வந்தாங்கல்ல. ஆனா இவங்களோட அதிகமா இவங்களை நம்ம வந்து வெறுக்கிற என்னன்னா அவர் வீடியோ போட்டது.
ம். ம்.
அடுத்து இன்னைக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா பேசுறா இருப்பாரு, இந்த நாட்டாம படம்னு நினைக்கிறேன், அந்த படம் பார்த்துட்டியா?
ம்.
அதுல சொல்லுவாங்கல்ல, ஆமா அந்த அக்காவை தூக்கிட்டு அந்த மாமா போச்சு.
ரொம்ப
அதே போல கரூருக்கு ஏன்டா போலன்னு கேட்டா, கரூருக்கு போன அந்த காவல்துறை என்னை கைது பண்ணிட்டு வந்து எங்களுக்கு பயமா இருக்குன்னா, காவல்துறை முழுவதுமே நீ வந்து அசிங்கப்படுத்துற தம்பி.
பண்றது முழுக்க முழுக்க.
இது வரைக்கும் வந்து சிபிஐல எந்த வழக்கு வந்து இந்த அளவு உங்களை கண்டுபிடிச்சு, எந்த அளவு வழக்கை வந்து முழுமையா கொண்டு போய் குற்றத்தெல்லாம் கண்டுபிடிச்சு நீதிமன்றத்துல தண்டனை வாங்கி கொடுத்தாங்கன்னு தெரியல.
ம்.
ஆனா காவலர்கள் இருக்காங்க பாரு, நான் ரெகுலரா அவங்க கூட பயணிச்சுட்டு இருக்கிறேன், ஒவ்வொரு இதுலையும் நான் தொடர்புல இருந்துட்டு இருக்கிறேன்.
ம்.
எனக்கு தெரியும் காவலர்களோட எண்ணிக்கை மக்கள் எண்ணிக்கையோட ரொம்ப குறைவை தவிர அவர்களை சுதந்திரம் அப்படின்னு வச்சுக்க அவ்வளோ அருமையா செய்வாங்க.
ம். ம்.
இப்ப நம்ம கட்சிக்கு வந்திருக்க எவ்வளவு போராட்டங்கள் நம்ம நடத்தி இருக்கிறோம், அவங்களோட நம்ம வீரியமான போராட்டங்கள் முழுவதும் நடத்திருக்கோம். அவங்களாம் வீரியமான போராட்டங்கள் செல்ஃபி எடுக்கிறதா அவங்களுக்கு போராட்டம், நமக்கு அதெல்லாம் கிடையாது.
ம்.
நமக்கு வந்து மண்ணை காக்க மக்களை காக்க எவ்வளவு பண்ணியிருக்கிறோம்ல. இது போல சமயங்கள்ல அந்த கட்சியில இன்னமும் இருக்கிறாங்கள பசங்க, அவங்கள்ட்ட நீ என்ன சொல்ற?
ம். அது வந்து சுருக்கமா சொல்லணும்னா அது வந்து செவிடங்காதுல விழுகிற சண்டை மாதிரி தான் இப்போதைக்கு.
ஆஹ்
அது வந்து எப்படி அது அந்த கட்சியில உள்ள அந்த பசங்கன்னு இல்லை,
ம்.
சாட்டை கூட ஒரு இதுல சொல்லியிருந்தாரு ஒரு காணொலியில. அது வந்து 8ஆம் வகுப்பு படிக்கிற அந்த மனநிலை, அந்த பசங்களுக்கு என்ன வந்து ஒரு இது இருக்குமோ, அரசியல் சார்ந்த அறிவு இருக்குமோ, அந்த அரசியல் சார்ந்தது இல்லை, அந்த பசங்களுக்கு என்ன ஒரு மூளை வளர்ச்சி இருக்குமோ அதுதான் வந்து அந்த கட்சியில 50 வயசா இருந்தாலும் 60 வயசுல இருந்துகிட்டு விஜய்க்கு ஆதரவா பேசுறாங்க இல்லையா, அவங்களோட மனநிலை அந்த 8ஆம் வகுப்பு படிக்கிற அந்த அந்த பையனுக்குள்ள அந்த ஒரு மூளை தான் அவங்களுக்கு இருக்குங்கிறது தான் உண்மை.
ம். ம். இருக்கு. ஆ.
உண்மை அதுதான்.
ஆ.
ஏன் அப்படின்னா இப்ப பெண்கள் அதிகமா வந்து இந்த பிரச்சார கூட்டத்துல தான் பார்த்திருப்பீங்க, பெண்கள்ட்ட அதிகமா வந்து இந்த யூடியூபர்ஸ் இவங்கெல்லாம் மைக்க நீட்டி நீட்டி அந்த கட்சி சார்பா வேலை பார்க்குற யூடியூபர்ஸ்லாம் இது கேட்டிருப்பாங்க.
ம்.
அதுல வந்து பெண்கள் அதிக ஆரவாரமா வந்து இது மாதிரி அடுத்து தளபதி தான் 26ல தளபதி தான், அதா இருக்கட்டும், அந்த கூட்டம் போறதா இருக்கட்டும், அந்த கூட்டம் முடிஞ்சு அங்க நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அப்படியே முதல் நாள் முதல் காட்சி படம், அந்த திரைப்படம் திரையரங்கு இந்த இதுல இருந்து இன்னும் வெளியிலேயே வரல.
ஆ.
எப்படி சொல்றது, ஒரு அங்கேருந்து கொஞ்சம் கூட வெளியில வரல. ஏதாவது நம்ம வந்து எந்த கட்சி கூட்டத்திலையுமே வந்து கட்சியோட கொடியோ துண்டோ அந்த பதாகையோ அதே கட்சிக்காரனாலேயே தூக்கி போடப்பட்டு அது கிழிக்கப்பட்டு சாலையில போட்டு மிதிப்பட்டு நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. எந்த கட்சியிலையுமே.
ம்.
திமுக இருக்கு, அதிமுக இருக்கு, நம்ம கட்சியை விடுங்க, நம்ம கட்சியில வந்து நம்ம ஒரு துண்டை வாங்குறதுக்கும் ஒரு கொடியை வாங்குறதுக்கும் எவ்வளவு பாடுபடுவோம், அதை பாதுகாக்கிறதுக்கு எவ்வளவு பாடுபடுவோம் அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். இதை தாண்டி மற்ற கட்சிக்காரன் என்ன, அந்த மற்ற கட்சியை எடுத்துப்போமே, அதிமுக திமுக இந்த எந்த கட்சியிலையுமே ஒரு கொடி வந்து கீழே கிடக்குறதையோ துண்டு கீழே போடுறதையோ அது செருப்போட செருப்பா கடந்து மிதிப்படுறதையோ எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆனா இங்க நம்ம பாக்குறோம், ஒரு கூட்டம் தவறாம பாக்குறோம், எந்த வந்த கூட்டம் எல்லாத்துலயுமே அது நடக்குது.
ம்.
அப்படின்னா அந்த கட்சி கொடி மேலேயோ துண்டு மேலேயோ ஒரு மரியாதையோ அதோட மகத்துவமோ எதுவுமே இல்லை. என்னன்னா அது கொள்கை அடிப்படையில அது சேர்ந்த கூட்டம் இல்லை, அது நெறிமுறைப்படுத்தப்படாத கூட்டம். இன்னமும் அது வந்து திரையரங்கோட மனநிலையில தான் இருக்கு. முதல் நாள் முதல் காட்சி அது இந்த மனநிலையில தான் இருக்கு.
சரி, அது மக்கள். உங்க தலைவன் சொல்ற உங்க ரசிகன், உங்க எப்படி சொல்றது, விஜய்க்கு எந்த நாள் இருக்கிறாரு மனநிலை?
vijay வந்து அதுதான் சொல்றேன் இல்லையா சார், ஏதான்
கண்டுபிடிக்கிறா பார்ப்போம், கண்டுபிடிக்கலாம். நீ ஏஐ கொண்டு போய் எது வேணாலும் கொண்டு வாடா, கண்டுபிடுறா பார்ப்போம்.
என்ன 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 கேட்டா வந்து
இதோட கூடுதலா ஒண்ணு சொல்ல, அந்த கட்சி போய் ஆத்த இருக்கு.
அதுதான் இப்ப வந்து அந்த சொப்பன சுந்தரி வச்சிருந்த காரை வந்து யாரு வச்சிருக்காங்க மாதிரி யார்கிட்ட இருக்குங்கிறது என்ன கேட்டா விஜய்க்கே தெரியலன்னு நினைக்கிறேன். எப்படி போய் யார்கிட்ட போறது, யார்கிட்ட போனா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாரு. தெளிவு இல்லாம அவசரப்பட்டு எல்லாமே முதல் கோணல் முற்றிலும் கோணலுங்கிற மாதிரி எல்லாமே கோணலா போயிடுச்சுங்கிற மாதிரி தான் தெரியுது.
இப்ப இதுக்கப்புறம் அதோட நிலைமை
உண்மையா சொல்லணும்னா உண்மையிலே வந்து இவ்வளவு நாள் ரசிச்சேன், ரசிகரா இருந்தேங்கிற அடிப்படையில சொன்னா vijay பார்த்தா உண்மையிலே பரிதாபமா இருக்கு. கூட இருந்த ஆட்களும் சரியில்லை. யாராவது ஒரு ஆள் தெளிவா இருந்தாலும் இது மாதிரி பண்ணலாம் அது மாதிரி பண்ணலாம். ஆதவ் அர்ஜுனா பாத்தீங்கன்னா முடிஞ்ச உடனே டெல்லிக்கு கிளம்பி போனதா இருக்கட்டும், சொல்ற காரணங்கள் என்னன்னா உச்ச நீதிமன்றத்துல வேலைகள் இருந்துச்சு அதுக்காக வந்தேன்னு. ஆனா போய் அங்க கூடை பந்து விளையாண்ட இதுல காணொலிகளை நம்ம பாக்குறோம். இதெல்லாம் எங்கேயுமே நடக்காது. இது மாதிரி இருக்கிறதா இருக்கட்டும், புஷியானது இன்ன வரைக்கும் வெளில வரல, தலைமறைவா இருக்கிறதா இருக்கட்டும்.
ராஜ்மோகன் சொல்லிட்டு கொள்கை பரப்பு செயலாளர், அவரெல்லாம் வந்து போலீஸே தேடலை, ஆனாலும் தலைமறைவா இருக்காருங்கிறது பெரிய இது வந்து. இவரு லொயலா மணின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் இவங்க பேரெல்லாம் சொல்ற அளவுக்கு பாருங்க, அவங்கெல்லாம் வந்து இது மாதிரி ஆட்கள்லாம் வச்சுக்கிட்டு கட்சி நடத்தினா இப்படிதான் ஆகுங்கிறது இதுதான் அது சாட்சி தான் அது.
மணி.
போய் கடைசியில இப்போ போய் கடைசியா Bjp போய் அடமானம் வச்ச மாதிரி தான்.
இல்ல அதான் கேக்குறேன். இப்போ வந்து இதுல ஆரம்பிச்ச திமுகவுக்காக ஆரம்பிச்சு Bjp கிட்ட போய் இப்ப அண்ணா திமுக கிட்ட இந்த மையம் கொண்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆனா புயல் இருக்கு பாரு தம்பி. இந்த புயல் மையம் கொண்டு போய் புயல் அடிச்சிச்சுன்னா மக்கள் எந்த மக்களா இருந்தாலும் அழிவு தான்.
ம். ஆமா.
சீமானும் சீமானின் தம்பிகளும் naam tamilar கட்சி பிள்ளைகளும் நமக்கு இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் வேலை அதிகமா இருக்கு.
ஆமா.
முன்னாடி திராவிடத்திலிருந்து நம்ம காப்பாற்றணும்னு நம்ம சொன்னோம். அடுத்தது வந்து இந்த இந்திய தேசிய கட்சியில இருந்து காப்பாற்றணும்னு சொன்னோம்.
ம்.
இப்போ ஒட்டு மொத்தமா இவங்க எல்லாத்தையும் இருந்து விஜயையும் சேர்த்து நம்ம காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையில தான் வந்துட்டு இருக்கிறோம்.
உண்மைதான்.
உன்னெல்லாம் பார்த்தா எனக்கு வந்து ரொம்ப பரிதாபமா இருக்கு. நான் டிக்கெட் எடுத்து படம் பார்த்தேன், அதோட முடிஞ்சு போச்சு. கை தட்டி விசில் அடிச்செல்லாம் நீ தான். அந்த தம்பிகளை கூடிய சீக்கிரம் அங்கிருந்து கிளப்பி கொண்டு வந்துரு
இல்ல அது நமக்கு உண்மையிலேயே அது இது இருக்குதா, கடமை இருக்குதா? ஏன்னா அண்ணன் சொல்ற மாதிரி போதிக்கும் போது புரியாது, பாதிக்கும் போது தான் புரியும் அப்படிங்கிறது இப்பயாவது புரிஞ்சிருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்கு தலைமையை விஜய்க்கா இருக்கட்டும், இங்க உள்ள ரசிகர்களுக்கு அண்ணன் சொன்னதுதான் என்னன்னா, சுடுண்டா தொடாத அப்படின்னா அல்ல, அது சுட்டு தொட்டு அது தொட்டு சுட்டதுக்கு அப்புறம் தான் நான் வெளில வருவேங்கிற மாதிரி தான் அது மனநிலை இருக்கு.
தம்பி. எனக்கு இன்னொரு என்ன இதா இருந்துச்சுன்னா, ஒரு 16 நாள் ஆச்சு எங்களால் பேச முடியலங்கிறாங்க தம்பி.
ம்.
அதானே சொல்றாங்க. ஆனா அந்த ஒரு பெண் வந்து 13 வயசு அந்த பாப்பா இறந்துடுறாங்க. அவங்களோட அம்மா, அதான் இவரோட மனைவி, அவங்களும் இறந்துடுறாங்க.
ம்.
அவர் மொட்டை அடிச்சுட்டு வந்து எனக்கு ஏற்பட்ட நிலைமை வந்து இவர் யாருக்கும் ஏற்படக்கூடாதுன்னு கொல்லி வச்சுட்டு வந்து அவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு.
ம்.
ஆனா இவங்க சொல்றாங்க 16 நாள் வரைக்கும் நாங்க வாயை திறக்கலன்னு. இவங்களோட இந்த ஒரு நேர்மையற்றத்தனத்தை வந்து நீ எப்படி அதை பாக்குற? நீ
இது வந்து அந்த கரூர் சம்பவத்தை திரும்பவும் பேசணும்னா அது முழுக்க வந்து திட்டமிட்ட கொலை, படுகொலையாக தான் எனக்கு தோணுது. ஏன்னா இவங்க சொன்ன நேரம், இவங்க வந்து நீதிமன்றத்துல வந்து நாங்க வந்து 3ல இருந்து 10 மணி வரைக்கும் நாங்க அனுமதி வாங்கியிருக்கோம் அவங்க சொல்றது, அது நம்ம எப்படி வேணாலும் வந்து நீதிமன்றத்துல கொடுக்கும்போது பேசலாம் கொள்ளலாம். ஆனா இவங்க வந்து பொதுமக்களுக்கு சொன்னது அன்னைக்கு
ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்து கொடுத்ததே.
காலையில புசியானது பேசுனது, அவங்களோட அதிகாரப்பூர்வ ட்விட்டர்ல போட்டது. இந்த நேரம்லாம் பாத்தீங்கன்னா காலையில 9 மணிக்கு நாமக்கல், இங்க வந்து கரூருக்கு அதே மாதிரி மதியம் இந்த நேரத்துல வரதாதான் அவங்க சொன்னது. ஆனா இவர் கிளம்புறதே அங்கேருந்து 9 மணிக்கு தான் கிளம்புறாரு. நாமக்கல் வந்து பேசுறதே மதியத்துக்கு மேலதான் வந்து பேசுறாரு. அதுக்கப்புறம் வந்து இங்க கரூருக்கு வரும்போதெல்லாம் 7 மணி, கிட்டத்தட்ட 7 மணி அப்படிங்கும் போது அவ்வளோ நேரம் அவருக்கு தெரியும்ல காலையிலேருந்து. ஏன்னா அவரை பார்க்கறதுக்கு இவ்வளோ பேர் கூட்டம் வராங்க.
ஏன் நேசிக்கவே இல்லையா? இப்போ வந்து இப்போ நீ இருக்கிற உட்கார்ந்து இருக்கிற இந்த ஃபேனை போடுறோம், ஏன்னா நீ வேர்த்துருமேங்கிறதுக்காக தான். ஒரு ஆள் சும்மா வந்து உட்கார்ந்துருக்க போற. ஆனா வந்து அவங்களுக்கு நமக்காக விசில் அடிச்சவன், கை தட்டவன், நம்ம குழந்தைகள்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்க வெளியில நின்று இருக்காங்க, அந்த ஒரு எண்ணமே இல்லையா தம்பி?
அதுதான் சொல்றேனே, அது வந்து ஸோ அந்த இதே சுத்துற, அதாவது மக்கள் மேலேயோ அந்த மக்கள்னு இல்லை, அவர் ரசிகர் மேலேயே அந்த அக்கறை இருக்கான்னு கேட்டீங்கன்னா அது வெறும் வார்த்தையா தான் தெரியுது எனக்கு. நெஞ்சில் குடியிருக்குங்கிறதெல்லாம் வெறும் சும்மா வார்த்தை, வாய் வார்த்தைன்ற மாதிரி.
வண்டியில வந்து ஒருத்தன் உழுவுறான்டா, உழுவுறத பார்த்துட்டு எப்பறம் நீ அந்த இடத்த விட்டு போற?
அது ஒண்ணு. இன்னொன்னு, பேசிக்கிட்டு இருக்கும் போதே அங்க வந்து ஆட்கள் வந்து இது பண்ணதுக்கு இங்க வந்து மயங்கி விழுந்துட்டாங்க, தூக்கிட்டு போறோம் ஆம்புலன்ஸ். இவர் தான் vijay தான் வந்து ஆம்புலன்ஸை கூப்பிடுங்கன்னு சொல்றாரு.
ஆ ஆ
இதெல்லாம் நம்ம காணொலியில பாக்குறோம். vijay தான் வந்து ஆம்புலன்ஸை கூப்பிடுங்க, என்னாச்சு அங்க என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டுட்டு ஆம்புலன்ஸ் கூப்பிடுமா கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு 2-3 தண்ணி போத்தல்லாம் எடுத்து போடுறாரு. அப்ப பிரச்சனை இருக்குன்னு தெரியுது, பிரச்சனை ஆயிட்டு இருக்குன்னு தெரியுது. நம்ம இன்னும் பார்த்தோம்னா போக போக என்ன காணொலினாலதான் கீழே இருந்து ஏ போ போன்னு வண்டியை போக சொல்றாங்க ஆட்கள்.
ம்.
யாரு அந்த கட்சி கொடியை போட்டுட்டு துட்டை போட்டுட்டு இருக்காருதான் போ போன்னு. ஆனா இது எதையுமே ஏத்துக்காம, அதாவது ஒரு மனுஷங்கிறவன் தப்பு.
இல்ல இதுல வந்து என்னன்னா நமக்கு விசாரணையில வரும்டா மாட்டேன்னு. இப்ப வந்து விசாரணைங்கிறதே என்னன்னா இவங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ ஒண்ணு, எந்த என் பக்கத்துல வந்துடுறியா, இந்த கிரிச்சாணி பையன் தெரியுமா கையில, அப்ப அந்த போல கிரிச்சானா அடிச்சிட்டு இருக்காங்க. என் பக்கம் வந்துட்டுனா நீ காப்பாற்றப்படுவ, இல்ல எப்படி இருந்தாலும் vijay காப்பாற்றப்பட்டுருவாரு, அதுல வந்து உறுதியாரு, vijay காப்பாற்றப்பட்டுருவாப்புல.
ஆமா.
அந்த கட்சி வந்து இந்த தேர்தல்ல வரும். நம்மளோட வேற எவனும் வந்து அந்த கட்சியை வந்து நேசிச்சு எப்படி நம்ம வந்து விசில் அடிச்சோமோ அது போல நம்மளாட்டம் வந்து அந்த கட்சியை வந்து எந்த அளவுக்கு அவனோட உண்மை நிலைமையை நம்ம வந்து வெளில கொண்டாடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம கொண்டாந்துருவோம்னு வச்சுக்க. இதனால மக்களுக்கு வந்து நிறைய வந்து நன்மை பயக்குமான்னு பார்த்தா நன்மை பயக்காது. இந்த இவ்வளவு அளவுக்கு வந்து ரசிகரா இருந்த நீனு அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு வந்து ஒரு சரியான ஒரு தளத்துல எங்க கூட எப்பவுமே எங்க தம்பி நிக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அது போல பார்த்துட்டு இருக்க நீங்களும் வந்து அந்த அந்த இடத்துல இருந்து வந்துருங்க. திரைக்கும் தரைக்கும் வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது. திரையில வந்து நம்ம பாக்குறதெல்லாம் தரையில வந்து நடத்த முடியாதுங்கிறது தான் தெரியுது. ரொம்ப நேசிச்ச போல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறான். உன்னோட நேரத்தை ஒதுக்கி வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியும் நன்றி.
நன்றி.
நன்றி, வணக்கம்.